bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கு என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக சம்பந்தமான ஜோதிட சம்பந்தமான எத்தனையோ விஷயங்களை இறையருளால் கூறினாலும் கூட இந்த செவ்வாய் பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ அதனுடைய தாக்கத்திலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசமே செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சியை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்து வந்தீங்கனாலே போதும், வாழ்க்கையில் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிறைய ஏமாற்றங்களை தவிர்த்து விடலாம், நல்லது கெட்டதை உணர்ந்து விடலாம், வெற்றியை நோக்கி எளிதில் நடைபெற்று விடலாம். அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் செவ்வாயை பொறுத்தவரை எத்தனையோ காரகத்தன்மை உள்ளவன் இருந்தாலும் கூட ஒரே ஒரு காரகத்தன்மை சிறப்பு, பூமிகரனாக இருந்தாலும் கூட புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன். செவ்வாயை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சி தான் செவ்வாய் பயிற்சி. என்னை பொறுத்தவரை செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மகர ராசியில் இருந்து அவர் கும்பராசிக்கு பயிற்சி ஆகின்றார். பார்த்தீங்கன்னா அது கும்ப செவ்வாயாகவே அவர் பரிணமிக்கின்றார். இந்த கும்ப செவ்வாய் என்பது ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். காரணம் அது மட்டும் கிடையாது, இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்களுக்கு கும்ப செவ்வாயாகவே அவர் பலன் தரப்போகின்றார் மீனராசிக்கு. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு முழுமையான பலனை தருகின்றதோ இல்லையோ, காரணம் கர்மாவை ஒன்று காரணம். ரெண்டாவது நல்ல தசாபுக்தி, இறையருள், குரு அத்தனையும் நிறைந்திருந்தால் மட்டுமே பாதகத்தை சாதகமாக மாற்றுகின்ற வல்லமை உண்டு. மீனவத்தை பொறுத்தவரை அவர் பன்னெண்டிலே அமர்வது ஒரு அற்புதமான நிகழ்வு தான், ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த அருமையான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு போனால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு குடும்பத்திலே நிலவி வந்த குழப்பம் பிரச்சனை எல்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்ப சூழலை அமைத்து தரும். என்னை பொறுத்தவரை செவ்வாய் பயிற்சியில ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த பன்னெண்டிலே வந்து செவ்வாய் அமர்வதெல்லாம் அதுவும் மீனத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு தான். இதுவரை போட்டி பொறாமை ஆகியவற்றினால கடுமையான தொழில பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட ஏதோ நம்முடைய தோல்விக்கு இது ஒரு காரணமோ, நம்முடைய சுகத்துக்கு இது ஒரு தடையோ, நம்முடைய முன்னேற்றத்துக்கு இது ஒரு பிரச்சனையோ என்றெல்லாம் கலங்கியவர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த சோழி பிரசனத்துல பன்னெண்டிலே மீனத்திலே அமர்கின்ற செவ்வாய் ஒரு விஷயத்தை சொல்ல போறார். இதை மட்டும் நீங்க கவனமா கேட்டீங்கனாலே போதும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, களத்திரகாரகன் சுக்கிரன் தரக்கூடிய அதிக நன்மையாகட்டும், சனி பகவான் இப்ப பாத்தீங்கன்னா ஏழரை சனியுடைய தொடக்கமா இருந்தாட்டும், சனி பகவானுடைய பாதிப்பாகட்டும் ஏதோ முழுமையான தாக்கத்தை தரப்போகிறது இந்த காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இந்த நாற்பது நாட்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்துல வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் நிதானமான ஒரு போக்கை கையாளுங்கள். எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு முயற்சியில ஈடுபடாதீர்கள். அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு தொடர்போ தொழில் ரீதியாகவோ மன ரீதியாக வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய அந்தரங்களையும் சரி, உங்க பிரச்சனைகளையும் சரி, ஏதோ ஒரு ஒரு சுமை தாங்கியே ஒரு நல்ல நட்பு தானே, நமக்கு தோள் தருகிறார்களே என்று நம்முடைய கஷ்டங்களையும் நம்முடைய அந்தரங்களையும் பிறரோடு பகிர்ந்து கொள்ளாதீர்கள். காரணம், இந்த ஏழரை சனியினுடைய தொடக்கத்துல அந்தரங்கங்களை அடுத்த கூட பகிர்ந்து கொண்டு படாது பாடுபட்டவுடைய என் வாழ்விலை நான் சந்தித்திருக்கின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் சுக்கிரன் மூணாம் இடத்துல இருப்பது ஒரு அற்புதம்னு சொல்லுவேன். அது மட்டும் கிடையாது, பொருளாதார விஷயத்துல கஷ்டம் வராது. ஏதோ ஒரு நிலையத்துல பொருளாதார நெருக்கடி இல்லாத நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் செய்வார். அது மட்டும் கிடையாது, ராசியில செவ்வாய் ராகுவோடு சேர்ந்து இருக்கின்றார். பதட்டம் இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அந்த பதட்டம் குடும்பத்திலேயோ தொழிலா இருந்தாலும் அந்த பதட்டம் படிப்படியாக குறையும். குறிப்பா சொல்ல போனா வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல வழிமுறைகள் கிடைக்கும். மன ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கான ஒரு நல்ல தீர்வு அமைகின்ற நாள் தான் இந்த நாற்பது நாட்கள். அதே நேரத்துல அவ்வப்போது சில பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் தலை தூக்கத்தான் செய்யும். காரணம் என்னன்னா, ஏழரை சனியுடைய தொடக்கம் தானே. அந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு காக்கின்ற ஒரு கவசம் செவ்வாய். கவலையே பட வேண்டாம். தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜானன்ன முடம் என்கின்ற நிலையில தைரியமோ மனோதிடத்தையும் தரக்கூடிய செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்து மீனராசிக்கு ஒரு கவசம் போல் இருந்து காப்பதனால குடும்பத்துல ஒரு குதூகலகமான ஒரு நிம்மதியான ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வு நடைபெறும். அது மட்டுமல்ல, அரசு துறைகளை சார்ந்த அதிகாரம் படைத்த அரசு துறையில நல்ல ஆதாயங்களை பெறக்கூடிய, உதாரணமா அரசு துறையில ஒரு வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வேலை தடைபட்டு இருந்த வேலை தடை நீங்கி நிம்மதியாக முறையில நடைபெறும். தடை நீங்கி நிம்மதியாக அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். திருமண வாழ்வு நல்ல முறையில் அமையும். திருமணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் செவ்வாய் ஒருவனே அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காக்கின்ற ரட்சகன். தயவு செய்து கணவன் மனைவி பிரச்சனைகளை மூன்றாவது மனிதர்கள் தலையிடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். முடிந்தவரை இந்த நாற்பது நாட்கள் செவ்வாயினுடைய முழுமையான ஆதிக்கம் உங்களுக்கு இருக்கிறதுனால, அதுவும் பன்னெண்டிலே செவ்வாய் மீனராசிக்கு கும்ப செவ்வாக இருப்பதனால எதிர்பாராத காரியங்கள் எளிதில் நடைபெறும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நல்ல முறையில உங்களுக்கு வசப்படும். கவலையே பட வேண்டாம். உடல் ரீதியா மன ரீதியா நல்ல முன்னேற்றம் ஏற்படலும். நீங்கள் எதை இழந்தாலும் அந்த இழந்ததை திரும்ப பெறுவதற்கான அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தருவார். எத்தனை பேருக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை அமைந்தாலும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும்ல, அந்த அந்த பயன்படுத்துகின்ற மனோரீதியான ஒரு திட்டத்தையும் செவ்வாய் உங்களுக்கு தருவார். முடிந்த வரை மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை குலதெய்வத்தை வந்து சென்று வழிபாடு செய்யுங்கள். ஒரு முறை நீங்கள் திருப்பதி சென்று ஏழுமலையானை தரிசனம் செய்யுங்கள். அவ்வாறு செய்ய முடியாவிட்டால் அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்வது மீனராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியில முழுமையான நற்பலனை பெற்றுத்தரும். ஒரே ஒரு விஷயம், இந்த பன்னெண்டுல செவ்வாய் அமர்ந்திருப்பதனால மீனராசிக்கு தடைபட்டு போன தொழிலா இருக்கலாம், திருமணையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் காரணம் என்ன என்பதை சோழி பிரசனத்தின் மூலம் ஒன்று விளங்குகின்றது. உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு சாபம், இந்த சாபம் என்றெல்லாம் தனித்து சொல்ல முடியாது. அந்த அதாவது ஒரு பெண் சாபமாக இருக்கலாம், இல்ல அந்த குடும்பத்துல ஏற்படக்கூடிய ஒரு க என்னை பொறுத்தவரை அந்த கன்னி, அந்த பெண் சாபத்திலேயே கன்னி சாபமாக இருக்கலாம். ஒரு கன்னியினுடைய இறப்பிற்கோ வேதனைக்கோ துன்பத்திற்கோ நீங்கள்னு சொல்ல மாட்டேன், ஏழு தலைமுறைக்குள்ள ஏதோ ஒரு காரணமா இருக்குமோ என்றுதான் தோன்றுகிறது. முடிந்தவரை ஒரு ஏழை பெண்ணுக்கு அல்லது அருகிலுடைய அம்மன் ஆலயத்திற்கு சிவப்பு சேலையும் ஒரு ரவிக்கை பெட்டு வாங்கி ஒரு மஞ்சள் வைத்து ஒரு காணிக்கை வைத்து அந்த ஆலயத்திற்கு கொடுத்து விடுங்கள். இந்த சாபத்திற்கென்ற எளிய பரிகாரம். ஒரு சாபமா இருக்கலாம், அதை தீர்ப்பதற்கான வழிமுறைகள்லாம் உடனே நடந்துடாதுங்க. பரிகாரம் மட்டுமே பலனை தராது. அது எப்ப தரும்னு ஒரு காலம் இருக்கு. அந்த காலம் தான் மீனராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த நாற்பது நாட்களுக்குள்ள ஒரு செவ்வாய்க்கிழமை சிவப்பு கலர்ல ஒரு புடவையோ ஜாக்கெட்டோ கொஞ்சம் காணிக்கையை வைத்து ஒரு ஏழை பெண்ணுக்கோ அல்லது அருகிலுடைய அம்மன் ஆலயத்துக்கோ கொடுப்பது சிறப்பு. காரணம், பன்னிரெண்டிலே செவ்வாய் வருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இனி உங்க வாழ்க்கையில தடையில்லாமல் நிம்மதி தான், குடும்பத்துல நிம்மதி தான், தொழில நிம்மதி தான், வாழ்க்கையில நிம்மதி தரும் என்றுதான் இந்த sevvai Peayarchi மீனராசிக்கு சொல்கின்றது.